மகிழ்ச்சி, சந்தோஷம், பேரின்பம். Happiness, joy, bliss. நீங்கள் சந்தோஷமாக இல்லையா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? நான் என்ன பாவம் பண்ணேன்? இதெல்லாம் யோசித்து யோசித்து மனசு ரொம்ப பாரமாக இருக்குதா? நமக்கு சந்தோஷம் இல்லைன்னா எதை நினச்சி வருத்தப்படுறோன்னு தெரியணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் ஏன் வருத்தப்படுறோன்னு யோசிக்கணும். முதல்ல ஒரு தெளிவு கிடைக்கும், பிறகு மனசில் நிம்மதி வரும், அப்புறம் சந்தோஷம் தானாக வரும். இதை இன்னும் புரிஞ்சுக்க நாம் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி பேசியே ஆகணும். ராட் பாரடைஸ், எலிகளின் சொர்க்கம் அப்படின்னு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி சொல்லுவாங்க. இது 1940கள்ல இருந்தே நிறைய இதை பற்றின ஆராய்ச்சி நடந்திருக்கு. அது என்ன, இது எப்படி சந்தோஷத்துக்கான விடையாக இருக்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். சுமார் 26 ஜோடி எலிகளை வச்சு இந்த ஆராய்ச்சியை ஆரம்பித்தாங்க. அந்த எலிகளுக்கு தேவையான உணவு, தண்ணீர், பாதுகாப்பு தேவைக்கு அதிகமாகவே கொடுக்கப்பட்டது. இயல்பான வாழ்வு இல்லாமல் சாப்பாட்டுக்காக போராட தேவையில்லை, உயிருக்காக பயப்பட தேவையில்லை, எல்லாமே கிடச்சிது. எதை பற்றின கவலையும் இல்லை. சாப்பிடலாம், இனப்பெருக்கம் செய்யலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், அவ்வளோதான் அதோட வேலையே. அது ஒரு எலிகளின் சொர்க்கமாக இருந்தது, ராட் பாரடைஸ். இப்படி சந்தோஷமாக இருந்த எலிகளோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. ஒவ்வொரு 50 நாளைக்கும் அதுங்களோட ஜனத்தொகை ரெட்டிப்பாக வளர ஆரம்பிச்சுது. Double in the size. இப்படியே அந்த எலிகளின் சாம்ராஜ்யம் 2000 எலிகளுக்கு மேலே செழிப்பாக இருந்தது. இப்படி இருந்த சாம்ராஜ்யத்தில் திடீர்னு சில எலிகளுக்கு மனமாற்றம் ஏற்பட்டது. இது எதுக்குமே அந்த ஆராய்ச்சியாளர்கள் பொறுப்பல்ல. ஒவ்வொரு எலியோட மனோபாவமும் மாற ஆரம்பிச்சுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பித்தாங்க. சின்ன சின்ன குழுவாக பிரிய ஆரம்பித்தாங்க. இதில் எதுலேயுமே உடன்படாத எலிகள் தனிமையில் இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு போனதுக்கப்புறம், தூங்கினதுக்கப்புறம் அந்த சாம்ராஜ்யமே ஒரு மயான அமைதியில் இருக்கும்போது தனிமைப்பட்ட எலிகள் மட்டும் தனித்தனியாக வந்து சாப்பிட்டு போக ஆரம்பிச்சுது. இப்படி சில எலிகள் டிப்ரெஷன்லேயும் சில எலிகள் ரொம்ப வயலண்ட்டாகவும் மாற ஆரம்பித்தாங்க.
மனமாற்றம் அடைந்த எலிகளால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எலிகளோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சது. இறப்பு விகிதம் பிறப்பு விகிதத்தை விட அதிகமாக இருந்தது. விளைவுகள், வெறும் 600 நாட்களில் அந்த சாம்ராஜ்யம் நில கொலைய ஆரம்பிச்சது. அங்கேருந்த கடைசி 4 எலிகளும் இறந்து போச்சு. இது நமக்கு என்ன சொல்ல வருது? இந்த எக்ஸ்பெரிமெண்ட், அவ்வளவு சந்தோஷமாக இருந்த எலிகள் எதுக்குமே கஷ்டப்பட தேவையில்லை, எல்லாமே கிடச்சிது. அவங்க உயிருக்கான எந்த பாதிப்பும் இல்லை, எல்லா பாதுகாப்பு முறைகளும் இருந்தது. அப்படி இருந்தும் ஏன் அந்த மனமாற்றம்? ஏன் டிப்ரெஷனில் போனாங்க? சில பேர் வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணாங்க. பிறப்பு எண்ணிக்கை ஏன் அவ்வளவு கம்மியாச்சு? மனசு சரியில்லைன்னா எதுவுமே நடக்காது. இந்த மனசு சரியில்லாமல் போனதுக்கு காரணம் எல்லாமே கிடச்சும் எல்லாமே இருந்தும் ஏன் அதுங்களால் சந்தோஷமாக வாழ முடியல? ஏன் அதுங்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாகலை? அந்த எலிகளோட பேரடைஸில், அந்த கன்ஃபைன்மெண்ட்டில் 4000க்கும் மேலே எலிகளால் வாழ முடியும். ஸோ இடப்பற்றாக்குறையும் இல்லை. ஆனாலும் ஏன் 2000 தாண்டலை அதுங்களோட பாப்புலேஷன்? அந்த எலிகளுக்கு தேவையான எல்லாமே இருந்தது. ஆனாலும் ஏன் சில எலிங்க டிப்ரெஷனில் போச்சு, சில எலிங்க ரொம்ப வயலண்ட்டாக மாறுச்சு? என்ன இல்லை? எல்லாமே இருந்தது, சந்தோஷம் இல்லை. மறுபடியும் முத கேள்விக்கு வருவோம். சந்தோஷம்னா என்ன? இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, உங்ககிட்ட என்னெல்லாம் இல்லைன்றத ஒரு நோட்டில் எழுத ஆரம்பிங்க. கடகடன்னு எழுதிடுவீங்க, நிறைய எழுதுவீங்க. ஆனால் அதுவே இன்னொரு பக்கம் உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு எழுத ஆரம்பிங்க. அதை ரொம்ப யோசிக்கிறதா இருக்கும். ஏன்னா நம்மில் பல பேர் இருக்கிறத விட இல்லாததை பற்றி தான் அதிகம் யோசித்து கவலைப்படுறோம். கிராட்டிடியூட் சந்தோஷத்துக்கான முதல் படிக்கட்டு. இப்போ உங்கள் கையில் ஒரு பென்சில் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஒரு சாதாரண தினசரி உபயோகப்படுத்துகிற ஒரு பென்சில், நத்திங் ஸ்பெஷல். அந்த சாதாரண பென்சில் உங்கள் கையில் இருக்கிறதுக்கு எத்தனாயிரம் வருஷம் உழைப்பு இருக்குது. இதா மரம் இப்படி தான் வெட்டணும்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுக்குள்ளே இருக்க கிராஃபைட்டை ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து இப்படி ஒரு பென்சில் ஆக்கணும்னு இன்னொருத்தவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க.
முதல்ல கண்டுபிடிச்ச பென்சிலுக்கும் இப்போ உங்கள் கையில் இருக்க பென்சிலுக்கும் நிறைய அட்வான்ஸ்மெண்ட் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. வேறு வேறு பரிணாமங்களில் உங்களை அது சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் என்னைக்காவது யோசித்து பார்த்துருப்போமா, இதுக்கு பின்னாடி இவ்வளோ பேரோட உழைப்பு இருக்குது, பல தலைமுறையோட வாழ்க்கையே அதுக்குள்ளே இருக்குன்றத நம்ம யோசித்து பார்த்துருப்போமா? அதான் கிராட்டிடியூட். நாம் கிட்ட இருக்க விஷயத்த நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோன்றது, எந்த அளவுக்கு நேசிக்கிறோன்றது. கிராட்டிடியூடை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்க இந்த கதையை கேளுங்க. சின்ன கதை தான். ஒரு துறவி அவரோட ஸ்டூடெண்ட் கிட்ட, சிஷ்யங்கிட்ட ஒரு கப்பை காமிச்சு சொன்னார், இதை பார்த்தியா எவ்வளோ வேலைப்பாடு இருக்குது, இது ஆல்மோஸ்ட் நான் 10 வருஷத்துக்கு மேலே என் கையில் இருக்குது. இதை ஒருத்தர் எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. இந்த கப்பில் நான் டீ குடிக்கும்போதும் தண்ணி குடிக்கும்போதும் அதை ரசித்து குடிப்பேன். இதில் தண்ணி ஊற்றி வச்சு கீழே வைக்கும்போது இது மேலே படுற சூரிய வெளிச்சம், அதோட ரிஃப்ளெக்ஷன் அவ்வளவு அழகாக இருக்கும். அந்த டிசைன், அதில் இருக்க ஷேப், இது எல்லாத்துலேயுமே எவ்வளவு கவனமாக அவங்க வேலைப்பாடு செஞ்சுருக்காங்கன்றதை பார்த்தியா அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த சிஷ்யன் சொன்னான், சரிங்க மாஸ்டர், இதை திடீர்னு நான் உடச்சிட்டேன், இல்லை உங்கள் கையிலேருந்தே தவறி விழுந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா வருத்தப்படுவீங்களா அப்படின்னு கேட்டான். ஒரு சின்ன புன்னகையோட அந்த மாஸ்டர் கொஞ்சம் யோசித்து அவர் என்ன சொன்னார், இது என் கையில் இருந்த வரைக்கும் நான் சந்தோஷப்படுவேன், போச்சுன்னா நான் வருத்தப்படுவேன் அப்படிங்கிறது கிடையாது. இது என்கிட்ட இருந்தப்போ எவ்வளவு சந்தோஷப்பட்டனோ, ஒவ்வொரு நொடியவும் நான் எவ்வளவு நேசித்தேனோ, இது இல்லைனாலும் அந்த நொடிகளை ஞாபகப்படுத்தி நான் நேசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இது கொடுத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த உணர்வுகள், அதை என்கிட்ட இருந்து யாராலையும் எடுக்க முடியாது. அது இல்லையேன்னு நான் வருத்தப்படவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இதான் கிராட்டிடியூட். அது ஒரு பொருளுக்கும் பொருந்தும், நம்ம கூட இருக்க இருந்த உறவுகளுக்கும் பொருந்தும். நாம் ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறோன்றதுல தான் இருக்குது நம்மோட சந்தோஷம். இன்னையிலேருந்து ஒரு ஜேர்னல் ஆரம்பிங்க. தினமும் நீங்கள் எதுக்கு கிராட்டிடியூடாக ஃபீல் பண்ணுறீங்க, எதற்கு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, எது உங்கள் கையில் இருக்குன்றத தினமும் எழுத ஆரம்பிங்க.
சந்தோஷமான மனசு ஆரோக்கியமான மனசு. ஆரோக்கியமாக இருக்க மனசால் உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். உங்கள் மனசு சோகமாக இருக்குன்னா அதனால் பல விளைவுகள் இருக்குது. உங்களோட மன அழுத்தம் உங்கள் உடம்பையும் பாதிக்கும். அதுக்கு பேர் சைக்கோசோமேட்டிக் டிஸார்டர். நம்ம மூளைக்கு அவ்வளவு வலிமை இருக்குது. நாம் எதை நினைக்கிறோமோ அதை நம்ம பாடியில் இருக்க கெமிக்கல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூஸ் பண்ணும். சாதாரணமாக ஒரு வயலில் ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்காரு, ரெண்டு முள் தான் குத்தி இருக்குது. அதை பார்க்க பாம்பு கடி மாதிரி இருக்குது. அப்போ அவர் பாம்பு கடித்தா என்ன ஆகுமோ அதே மாதிரி அவர் வாயில் நுர தப்பி அவரோட ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸ் கொலாப்ஸ் ஆகி லங் மசில்ஸ் கொலாப்ஸ் ஆகி எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. அப்போ இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? நம்ம மூளை என்ன யோசிக்குதோ நம்ம அது உடம்பு பிரதிபலிக்கும். ஆரோக்கியமான எண்ணங்கள் தான் ஆரோக்கியமான உடம்புக்கு அஸ்திவாரம். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே இன்றைய நாள் நல்லா இருக்க போகுது, நான் சந்தோஷமாக இருக்கேன், என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்றத சொல்லிட்டு மற்ற வேலைகளை தொடங்குங்க. இது உங்கள் மூளைக்கு போகும், மனசுக்கு புரியும், உடம்பு அதை பிரதிபலிக்கும். நம்ம மனசோட ரிஃப்ளெக்ஷன் தானே நம்ம உடம்பு. நல்லதை யோசித்து நல்லதை செஞ்சு நல்லதை சிந்திச்சாலே ஆரோக்கியம் மனசுக்கும் உடம்புக்கும் எப்போவுமே இருக்கும். நம்ம சந்தோஷம் நம்ம கையில் தான் இருக்கணும். அதை யாருக்கிட்டேயும் கொடுக்காதீங்க, எதிரும் பார்க்காதீங்க. உங்களோட மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள். MaNaSe-Withu you.